முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். சஷ்டி விரதம் அனுஷ்டித்து குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் என்றோ அல்லது வாழ்வில் உள்ள தீராத துன்பங்கள் தீர வேண்டும் என்றோ பலரும் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கின்றனர். ஆனால் இந்த 6 நாள் விரதத்தை எவ்வாறு முறையாகத் தொடங்குவது, என்னென்ன விதிமுறைகளை பின்பற்றுவது என்பதில் பலருக்கும் ஐயங்கள் எழுகின்றன. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் என்பது வெறும் பழமொழி அல்ல, அது murugan மீது பக்தர்கள் வைத்துள்ள ஆழமான நம்பிக்கையின் வெளிப்பாடு. முதல் நாள் தொடங்கி 6ஆம் நாள் வரை பின்பற்றப்பட வேண்டிய வழிமுறைகள் மற்றும் சந்தேகங்களுக்கான விளக்கங்கள் இந்த முழுமையான வழிகாட்டியில் தெளிவாக வழங்கப்பட்டுள்ளன. கந்த சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமான் சூரபத்மனுடன் போர் புரிந்து அவனை வதம் செய்து தேவர்களையும் மக்களையும் காத்த வெற்றியை போற்றும் ஒரு புண்ணிய காலமாகும். இது பட்டினி இருக்கும் விரதம் மட்டுமல்ல, மனித மனத்தில் இருக்கும் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய 3 தீய குணங்களையும் அழித்து ஆன்மாவை மேம்படுத்தும் ஒரு தவமாக கருதப்படுகிறது. இந்த விரதத்தை முறையாக கடைபிடிப்பவர்களுக்கு மன அமைதி, எதிரிகளின் தொல்லை நீங்குதல், செல்வச் செழிப்பு மற்றும் தடைப்பட்ட சுப காரியங்கள் நடைபெறுதல் போன்ற பலன்கள் கிடைக்கும் என சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. குறிப்பாக குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு இது ஒரு சிறந்த வழிபாட்டு முறையாக கருதப்படுகிறது. சஷ்டி விரதத்தை பொறுத்தவரை பக்தியே பிரதானம் என்பதால் உடலை வருத்திக் கொண்டு விரதம் இருக்கக்கூடாது. அசைவ உணவுகள் தவிர்த்து மதியம் ஒருவேளை மட்டும் உணவு உட்கொண்டு மற்ற வேளைகளில் பால் மற்றும் பழங்கள் உட்கொள்ளலாம். டீ, காஃபி தவிர்க்கலாம். உடல் நலம் முடியாதவர்கள் 3 வேளையும் உணவு உட்கொள்ளலாம். முன்கூட்டியே சொன்னது போல பக்தியே பிரதானம். இந்த 6 நாட்களும் சில பொதுவான விதிகளை பின்பற்றுவது மிகவும் அவசியமாகும். தினமும் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். வீட்டில் உள்ள murugan படத்திற்கு சந்தனம், குங்குமம் இட்டு மலர்கள் சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்ற வேண்டும். காலை மற்றும் மாலை வேளைகளில் வழிபாடு செய்வது அவசியமாகும். இந்த விரதத்தின் முக்கிய அங்கமாக kandha sasti kavasam விளங்குகிறது. தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் கந்த சஷ்டி கவசத்தை முழுமையாக பாராயணம் செய்ய வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை மனதிற்குள் உச்சரிப்பது சிறப்பாகும். விரத நாட்களில் பகல் வேளையில் உறங்குவதை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற கோபம், வாக்குவாதங்கள் ஆகியவற்றில் ஈடுபடாமல் மனதை முழுமையாக murugan வழிபாட்டில் வைத்திருக்க வேண்டும். பணிக்குச் செல்பவர்கள் அலுவலகத்தில் தேநீர், காபி போன்றவற்றை தவிர்த்து வீட்டிலிருந்து பழங்கள் அல்லது பால் எடுத்துச் செல்வது உகந்தது. மனப்பூர்வமான இறை வழிபாடே முதன்மையானது என்பதால் முருகனை நினைத்தாலே அவரின் அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
விரதத்தின் மிக முக்கியமான நாள் ஆறாம் நாள் ஆகும். அன்றுதான் soorasamharam நடைபெறும் திருநாள். இயன்றவர்கள் அன்று நாள் முழுவதும் முழுமையான உபவாசம் இருந்தால் அதன் பலன்கள் பன்மடங்காக கிடைக்கும் என கூறப்படுகிறது. மாலையில் கோவிலில் அல்லது தொலைக்காட்சியில் சூரசம்ஹார நிகழ்வைக் கண்டு murugan ஐ மனதார வழிபட்ட பின்னர் துளசி தீர்த்தம் அல்லது பால் அருந்தி விரதத்தை நிறைவு செய்யலாம். ஏழாம் நாள் காலையில் நீராடி muruganுக்கு பூஜை செய்த பிறகு ஏழை ஒருவருக்கோ அல்லது பக்தர்களுக்கோ அன்னதானம் வழங்கிய பின்னரே உணவு உண்ண வேண்டும். இதுவே பாரணை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பாரணையுடன் சஷ்டி விரதம் முழுமை பெறுகிறது. மீண்டும் நினைவுபடுத்துகிறோம், சஷ்டி விரதத்தை பொறுத்தவரை பக்தியே பிரதானம் என்பதால் உடலை வருத்திக் கொண்டு விரதம் இருக்கக்கூடாது. இந்த கந்த சஷ்டியிலிருந்து மனிதர்களுக்கோ பறவைகளுக்கோ உயிர்களுக்கு உணவளிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்வை புனிதமாக்கும். நம்பிக்கையுடன் இந்த 6 நாள் விரதத்தை அனுஷ்டிக்கும் எவருக்கும் வேலவன் நல்வழி காட்டுவார் என்பது ஐதீகம். அவர்களின் குறைகள் தீர்ந்து எண்ணிய வேண்டுதல்கள் யாவும் நிறைவேறும். இந்த வழிகாட்டி தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுக்கு பிடித்த murugan மந்திரம் ஒன்றை கமெண்ட் செய்யுங்கள். கமெண்ட் செய்யும் 10 நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு muruganின் சிறிய வேல் ஒன்று அனுப்பி வைக்கப்படும். நன்றி.